அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் செய்ய வேண்டிய திருஷ்டி முழுவதும் போகக்கூடிய ஒரு அற்புதமான உப்பு பரிகாரம். ஒவ்வொரு பௌர்ணமியும் இதை செய்யலாம், அல்லது 6 மாதத்திற்கு ஒரு முறை இதை செய்யலாம். ஒவ்வொரு பௌர்ணமியும் செய்வது ரொம்பவே சிறந்தது. இதற்கு தேவையானது மஞ்சள் கலர் காட்டன் துணி இதுக்கு இருக்கணும். உங்ககிட்ட புதுசாக மஞ்சள் கலர் காட்டன் துணி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வெள்ளை துணியில் மஞ்சளை பூசிட்டு நீங்கள் அதில் செய்யலாம். ஆனால் காட்டன் துணி மட்டும்தான் இதற்கு தேவை. இதை நாம் ஒரு நல்ல நேரத்தில் கட்டினோம் அப்படின்னு சொன்னாக்கா நல்ல ஒரு வளமை என்பது நமக்கு ஏற்படும். இப்போ எந்த நேரத்தில் கட்டலாம், என்ன கட்டலாம் அப்படின்றத நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு அமாவாசைக்கும் உப்பு பரிகாரம் செய்வதுண்டு. அந்த ஒரு உப்பு பரிகாரம் பண வரவு அதிகரிப்பதற்கு, நகைகள் சேருவதற்கு, கடன்கள் அடைவதற்கு அந்த பரிகாரம் நமக்கு மிகவுமே துணை புரியும். ஆனால் இந்த பரிகாரம் திருஷ்டி தோஷங்களை போக்குவதற்கு நமக்கு பெரும் உதவியாக இருக்கும். கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு நம்ம பெருசாக எதுவும் செய்யணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்யும் போதே அத்தனை திருஷ்டிகளும் நம்மை விட்டு போயிடும். அதற்கு நம்முடைய உப்பு, நாம் சமையலுக்கு பயன்படுத்துகின்ற கல் உப்பு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அடுத்து சைனா உப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, படிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வைங்க, ஒன்றோ அல்லது மூன்றோ வைங்க. ரொம்ப பெருசு பெருசாக வைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. பெருசாக ஒன்று வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. அதை கட் பண்ணி கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கூட நாம் வைக்கலாம். ஒரு கல் அல்லது 3 கல் இதில் வச்சுருக்கிறேன் நான். இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் இதை ஒரு மூட்டையாக கட்டி வீட்டினுடைய நிலை வாசலில் கட்டுங்க. பொதுவாக உப்பு, அதாவது கல் உப்பே திருஷ்டிகளை போக்கக்கூடியதாக இருக்கும். அதோடு இந்த படிகாரத்தை கட்டும்போது அது ரொம்பவே சக்தி படைத்த ஒரு மூட்டையாக மாறும். நிலை வாசலில் மெயின் என்ட்ரன்ஸில் சென்டர் பகுதியில் நாம் இதை கட்டணும். அப்படி கட்டும்போது கண்டிப்பாக திருஷ்டிகள் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் இது நிலைவாசலில் கட்டும்போது வெளியில் இருந்து உள்ளுக்குள்ளே யார் வந்தாலும், அந்த வீட்டு உறுப்பினர்கள் அல்லது வேறு யார் வந்தாலும் அந்த மூட்டைக்கு கீழே தான் உள்ளே வரணும். அதே மாதிரி அந்த மூட்டைக்கு கீழே தான் வெளியில் போகணும். அந்த மாதிரி இருக்கும்போது அவர்களிடத்தில் இருக்கின்ற அந்த நெகட்டிவ் எனர்ஜி, எதிர்மறையான எண்ணங்களை அந்த உப்பு உள்வாங்கும். உப்புக்கு அவ்வளவு ஒரு சக்தி உண்டு. நம்முடைய முன்னோர்கள் நமக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னா உடனே அவங்க செய்வது என்ன அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுத்து சுற்றி போடுவாங்க. மேலிருந்து கீழாக, கீழிருந்து மேலாக, இடமிருந்து வலமாக, இப்படியாக சுற்றி அதை மாடுகள் வந்து அந்த தண்ணீர் குடிக்கும், அதில் வந்து போடுவாங்க. அந்த மாதிரி செய்வது சிறந்தது. இதற்கும் மேலே ஒரு படி போயிட்டு மாட்டு கொட்டகைகளில் உப்பு தூண்கள் அப்படின்னு இருக்கும். அந்த உப்பு தூணில் வந்து போட்டுடுவாங்க. அந்த உப்புகளை வந்து மாடுகள் வந்து அதை வந்து அப்படியே வந்து அது சாப்பிடும். இது வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ வந்து எங்கேயும் கிடையாது. முன்காலங்களில் இந்த மாதிரி கொட்டாய்கள் இருக்கும். அதில் வந்து உப்பு தூண் அப்படின்னு இருக்கும். அதில் வந்து உப்புகள் வந்து கட்டி வச்சுருப்பாங்க அந்த மாடுகள் சாப்பிடுவதற்காகவே. இதற்கும் அறிவியல் காரணங்கள் உண்டு. அந்த மாதிரி வந்து செய்வாங்க. மாட்டு தொட்டியில் போடலாம். ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி மாட்டு தொட்டி, கழுநீர் தொட்டி அந்த மாதிரி கிடையாது. அதனால் நாம் வந்து அதில் ஷிங்கில் போட்டுட்டு தண்ணீர் விட்டுடலாம். இந்த மாதிரி செய்யும்போது திருஷ்டிகள் வந்து நமக்கு வந்து இருக்காது. எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா எல்லா மனிதர்களுக்கும் ஒரு ஆரா அப்படின்றது, ஒரு வட்டம் அப்படின்றது இருக்கும், ஒரு ஹாரா. அந்த ஹாரா வந்து டிஸ்டர்ப் ஆகும்போது தான் திருஷ்டிகள் வந்து ஏற்படும். நாம் வந்து சுற்றி போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த ஆரா வந்து டிஸ்டர்ப் ஆகாது. நமக்கு வந்து எப்பொழுதும் நாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா எங்கேயாச்சும் ஊருக்கு போயிட்டு வரும்போது, திருமணங்களுக்கு போயிட்டு வரும்போது, வீட்டுக்கு வந்த உடனே மனசே சரி இருக்காது, என்னவோ மாதிரி இருக்கும், எதுவோ பண்ணிகிட்டே இருக்கும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா நம்முடைய ஆரா வந்து டிஸ்டர்ப் ஆகிருக்கும். அதனால தான் இந்த மாதிரி சுற்றி போடும்போது அந்த ஆரா வந்து ஆஸ் யூஷுவலாக பழைய நிலைக்கு வந்து வந்துடும். நமக்கு வந்து உற்சாகமாக இருக்கும், வேலை செய்யணும், நம்முடைய அந்த டெய்லி ரூட்டீன் ஆகட்டும், இல்லை வேறு எதுவாக இருந்தாலும் செய்யணும் அப்படின்னு தோணும். அந்த மாதிரி தான் வீட்டுக்கு வந்து ஒரு ஹாரா, அந்த வாஸ்து அந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து சரியாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரியெல்லாம் நாம் செய்யும்போது அந்த வீட்டுக்கே உண்டான அந்த ஆரா, அந்த வாஸ்து எல்லாமே ஓரளவு வந்து கட்டுக்குள் அடங்கும். இதனால் நமக்கு எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜியும் நம்ம வீட்டுக்குள்ளே வராது. அதனால் இதை வந்து கட்டுங்க. நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையாக வந்தது அப்படின்றது நமக்கு ரொம்பவே சிறப்பு. அதனால் நாளைய தினம் ஒரே ஒரு நேரம் இருக்குது, நல்ல நேரம், அந்த நேரத்தில் கட்டுங்க. அப்படி இல்லைன்னா பௌர்ணமி ஆரம்பமான நேரத்திலிருந்து பௌர்ணமி முடியும் நேரத்திற்குள்ளே ஏதோ ஒரு நேரத்தில் கட்டலாம். நாளைய தினம் கட்ட வேண்டிய நேரம் 7 மணியில் இருந்து 8 மணி. இந்த ஒரு நேரம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் வந்து இந்த நேரத்தில் கட்டுங்க. கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாமே போயிடும். அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மனிதர்களினுடைய கெட்ட சக்திகளும் வந்து வெளியில் போயிடும். எல்லாருமே புத்துணர்ச்சியாக இருப்பதாக வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.